எப்படி மனிதர்கள் மாறினாங்க? லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம். ரெண்டு பேர், ரெண்டு சீஷர்கள் எம்மாவு என்ற ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் எருசலேமிலிருந்து போயிட்டு இருக்காங்க. எருசலேம் எல்லாம் பயந்து நடுங்கி கதவை பூட்டிட்டு இருக்காங்க. டேய், இங்க போர் அடிக்குதுடா, பயமா இருக்குடா, ஜாஸ்தி பயமா இருக்குடா, வாங்கடா நம்ம போவோம் அப்படின்ட்டு எம்மா ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க சொந்த ஊரா இருக்கலாம். போகும்போது இவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும், பெண்கள்லாம் சொல்லிட்டாங்க, கல்லறை திறந்துருச்சு, உயிர் தெழுந்தாரே தேவன் சொல்லிட்டான்ட்டு. ஆனா வேதம் சொல்லுது, துக்க முகம் உடையவர்களா இருந்தார்கள். ஏன் துக்கம்? இதயத்துக்குள்ள உயிர்த்தெழுதலின் நிச்சயம் இல்ல. உங்க கண்ணாடி முன்னாடி நீ நின்னு பார்க்கணும், உங்க முகம் என்ன சொல்லுது? கொஞ்சம் பவுடர் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லுதா? தலை கொஞ்சம் மாறி சொல்லுதா? அது போயிட்டு போகுது, பவுடர் போட்டுக்கோங்க, தப்பு இல்ல, எல்லாம் மேக்கப்ல போட்டுக்கோங்க, தப்பு இல்ல. அந்த முகத்துல பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இந்த முகம் சரியில்லை, இந்த முகத்துல ஒரு துக்கம் இருக்கு, என்னவோ நாளைக்கு நடக்க போகுது, இந்த ஆபீஸ்ல போய் இன்னைக்கு என்ன செய்ய போறேன், ஐயோ பரீட்சை வருதே, வயிறு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ற முகத்துல தெரிய தெரியும். உயிர்த்தது வல்லமரிச்சா, ஆஹா, இன்னைக்கு அற்புதமாக என் வாழ்க்கை நடக்க போகுது, உயிர்த்த வல்லமா ஆபரேட் ஆக போகுது, என்னுடைய பலன் இல்லை, என்னுடைய படிப்பு இல்லை, என்னுடைய பணம் இல்லை, உயிர்த்தது வல்லமை ஆபரேட் ஆக போகுது. அல்லேலூயா. துக்கம் உடையவர்களா இருந்தாங்க. இவங்க நல்ல சீஷர், உங்க சீஷரை பற்றி குறைய சொல்ல முடியாது. ஏன்னா பேச்சு ஃபுல்லா ரஜினிகாந்தை பற்றி பேசி போகல, அவங்க எதை பற்றி பேசி போனாங்க? இயேசு கிறிஸ்து பற்றி தான் பேசிட்டு போனாங்க. அவர் நல்லவரா இருந்தாரே பாவம் அப்படின்னு போயிட்டு இருந்தாங்க. காலைல நியூஸ் வந்துருச்சு, உயிர் தெழுந்துட்டாரு. ஆனா என்ன சொன்னாங்க? பாவுங்க. அவர் என்ன சொல்லிருக்கணும்? என்ன ஒரு பிரம்மாதங்க, சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்னு போயிருக்கணும் அவங்க. ஏன் தலை குனிந்து ரெண்டு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு தெரியாது, போயிட்டு இருக்காங்க. இயேசு பார்த்தாரு, அடடா, என்னை நேசிக்கிறவங்க அவங்கப்பா, என்னையவே யோசிச்சுட்டு போறாங்கப்பா, என்னையவே பார்த்து பேசிட்டே இருக்காங்கப்பா, என்னை பற்றிய பைபிளை வாசிட்டு இருக்காங்கப்பா. நம்ம பைபிள் வாசிட்டே இருப்போம், ஆனா என்னது துக்கம்.
அது என்ன நடக்குமோ, இது என்ன ஆச்சோ, நாளைக்கு டெஸ்ட் போகணுமே, பிளட் டெஸ்ட் போகணுமே, பிபி டெஸ்ட் போகணுமே, ஆபரேஷன் ஆகுமோ இல்லையோ, கலக்கம், பயம். இயேசு மத்தியில் வர்றார். இயேசு இவருடைய துக்கத்தை மாற்ற தீர்மானிக்கிறார். எப்படி துக்கத்தை மாற்ற நினைக்கிறார் அவரு? இந்த பகுதி என்ன சொல்லுது? வேத வாக்கியங்களின்படி. பைபிள, அவங்களுக்கு தெரிஞ்ச பைபிள நம்ம ஒவ்வொரு வாரமும் கேட்கிற பிரசங்கத்தின் மூலமாக, டெய்லி வாசிக்கிற பைபிள் மூலமாக கர்த்தர் சொல்லிட்டே, இயேசு கிறிஸ்து சொல்லிட்டே வர்றார். இன்னும் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துன்னு தெரியல. ஏன்? அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. பதினாறாம் வசனம்,
ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது.
அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. வேத வசனங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பழைய ஏற்பாடுலயும் சரி, சங்கீதத்திலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவது இயேசு கிறிஸ்து வருகிறார், சிலுவையில் அடிக்கப்படுவார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார். இது சொல்லிட்டே வரார். இவங்களுக்குள்ள அந்த அறிவு, ஞானம், உயிர்த்தெழுதல் செயல்பட துவங்குது. இயேசுக்கு புரியுது. இப்ப இவங்களுக்கு உஷார் வந்துருச்சு, சத்தியம் புரிய துவங்கிருச்சு. இயேசு அவங்களை விட்டு போற மாதிரி காண்பிக்கிறார். வேதம் சொல்லுது, இவங்க ரெண்டு பேரும் இயேசு வருந்தி கேட்டு கொண்டார்கள், ஐயா எங்களோடு தங்குங்க ஐயா. என் அன்பான சகோதரனே சகோதரியே, வேதனைக்குள்ள போகும்போது, ஏமாற்றத்துக்குள்ள போகும்போது, தோல்விக்குள்ளாக போகும்போது, கலக்கத்துக்குள்ள போகும்போது என்ன பண்ணணும்? ஆண்டவர் வருந்தி கேட்டுக்கொள்ளணும். இறங்குங்கப்பா, எனக்கு உங்க சத்தியத்தை வெளிப்படுத்துங்கப்பா, என்னுடைய மறைக்கப்பட்ட கண்ணை திறங்கப்பா. ஹல்லேலூயா. பவுல் ஒரு ஜெபம் பண்றாரு. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்க. இன்னைக்கு எல்லாரும் உங்க கையிலே உயர்த்தி எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்க. Praise God. Hallelujah. Pavul எனக்கு கோடிக்கணக்கா பணத்தை தாங்கன்னு கேட்கல, எனக்கு ஒரு நல்ல வாகனத்தை தாங்கன்னு கேட்கல. என்ன கேட்கிறாரு?
பிரகாசமுள்ள மனக்கண்கள். இயேசு எனக்காக சிலுவை எல்லாரும் செய்து முடித்திட்டாங்க. இந்த சத்தியம் என் கண்ணுல தெரியும். ஹல்லேலூயா. இந்த கண் எங்க இருக்குது? இங்க இருக்குது. மனக்கண்கள், மனக்கண்கள், அறிவின் கண்கள் அல்ல, மனக்கண்கள். எனக்கு என்னோட மனசு திறந்துச்சுன்னா இந்த சத்தியத்துக்கு என்னுடைய ஆண்டவர், என்னுடைய இரட்சகர் உயிர்த்தெழுந்தவர், இந்த சத்தியம் தெரிஞ்சுச்சுன்னா நான் வேற மாதிரி வாழ துவங்குறேன், நான் வேற மாதிரி பேச துவங்குறேன், வேற மாதிரி சிந்திக்க துவங்குறேன், வேற மாதிரி கொடுக்க துவங்குறேன், வேற மாதிரி உதவி செய்ய துவங்குறேன், வேற விதமா ஜெபிக்க துவங்குறேன், வேற விதமா பைபிள் வாசிக்கிறேன். ஹல்லேலூயா. பிரகாசமான மனக்கண்கள் எனக்கு தாங்க. ஹல்லேலூயா. இயேசு இவங்க வருந்தி கேட்ட போது அவங்களோட வந்து சாப்பிட துவங்குறார். சாப்பிடும் போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. முப்பத்தி ஓராம் வசனம்.
அப்பொழுது அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு அவரை அறிந்தார்கள்.
அப்பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டு
உடனே அவர் அவர்களுக்கு மறைந்து போனார்.
ரெண்டு காரியங்கள் நடக்குது. ஒண்ணு என்னது?
கண்கள் திறக்கப்பட்டு அறிந்தார்கள் அவரை.
ரெண்டாவது காரியம் என்னது? இப்ப தேவையில்லை, இயேசு உங்க பார்க்க தேவையில்லை, கண்கள் திறக்கப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா. உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்ட பிறகு இப்ப இயேசு இங்க வந்து நிக்க வேண்டாம். உங்க கண்கள் திறந்துருச்சு, உங்க பைபிள் கூட பேச துவங்குது. நான் ஆராதிக்கிற தேவன் உயிர்த்தெழுந்தவர், என்னோட கூட இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
உடனே மறைந்து போயிட்டாரு. பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
அவர்களில் ஒருவனாகிய கிளேயோப்பா என்பவன் பிரதியுத்தரமாக, இந்நாட்களில் எருசலேமிலே நடந்தவைகளை அறியாதபடிக்கு நீர் அந்நியராய் இருக்கிறீரோ என்றான்.
ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தர் பேர் என்னது? அடுத்த பேர் என்னது? Suresh Johnson. அடுத்த பேர் உங்க பேர் சொல்லிக்கோங்க, நான் சும்மா சுரேஷ் ஜான்சன் என் பேர் சொன்னேன். You are walking with God.
Amen.
You are walking with risen Christ. ஆனா உங்க முகம் எப்படி இருக்கு பிரதர்? பிரதர் உங்க முகம் எப்படி இருக்கு? இந்த டிவிக்கு பதிலாக ஒரு கண்ணாடி வச்சா அப்படி இருக்கும். உயிர்த்தெழுந்த இயேசு, இந்த சத்தியம் தெரியாம என் முகம் எப்படி இருக்குது? ஹல்லேலூயா, glory to God. ரொம்ப குறிப்பாக வேதத்துல சில இடங்களை பாத்தீங்கன்னா பிரமாதமான காரியம் சொல்லிப்பாங்க, அவங்க பேர் சொல்லப்படாம இருக்கும். சின்ன காரியம் செய்திருப்பாங்க, அவங்க பேர் சொல்லப்பட்டிருக்கும். இங்க ரெண்டு பேரு, ஒருத்தர் பேர் சொல்லப்பட்டிருக்கு. டாக்டர் லூக் சொல்றார், அடுத்தால் நீதான்.
Amen.
உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும், உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
Glory to God. உங்க வாழ்க்கை வேறு விதமாக மாறட்டும். துக்கம் உடையவங்க சொல்றாங்க, வாசிங்க முப்பத்தி ரெண்டாம் வசனம்.
அப்பொழுது அவர்கள்
ஒருவரையொருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்முடனே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளங்க காட்டின பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்துவிட்டு எரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு.
டல்லடிச்சு போன இருட்டடைஞ்ச போன மனசு இருதயம் இப்ப எப்படி இருக்கா? கொழுந்து விட்டு பிரகாசிக்குது. ஹல்லேலூயா. நல்ல பவர்ஃபுல் லைட் இருக்குல்ல, இந்த இந்த ரூம் ஃபுல்லா லைட்டா போட்டா எப்படி இருக்கும்? பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி வந்துருவாங்க, என்னங்க வெளிச்சம் இருக்குன்ட்டு. உங்களுக்குள்ள அந்த இருதயம் கொழுந்து விட்டு எரிச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வருவாங்க உங்ககிட்ட. ஹல்லேலூயா. எங்களுக்கு அந்த வெளிச்சம் வேணும், என் வாழ்க்கையில இருட்டு இருக்கு, நீங்க வந்து ஜெபிச்சீங்கன்னா வெளிச்சம் உண்டு. ஹல்லேலூயா. மாற்றம், மந்த இருதயம், கொழுந்து விட்டு எரிகிற இருதயம், துக்க முகம் சந்தோஷம். ஹல்லேலூயா. உயிர்த்தலின் நிச்சயம் சந்தோஷம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டம்னா யார சொல்லுது? அருமையா கை சொன்னாங்க, கைதட்டுங்க அந்த அம்மாவை. நான் தாங்க அந்த மண்பாண்டம். பிரயோஜனம் இல்லையே சொல்லுவோம்ல, கீழே விழுந்தா போச்சு, டபக்கு உடஞ்சு போயிடும். ரெண்டு பேரும் ஒண்ணு தூக்கி விடுறதுக்கு. அப்பைக்கப்ப கீழே விழுகுது, அப்பைக்கப்ப கொஞ்சம் கீரல் விழுது, அப்பைக்கப்ப கொஞ்சம் சாந்து பூசி கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு வைக்கிறோம். யார் யார் சொல்றீங்களோ நான் ஒரு மண்பாண்டன்னு சொல்றீங்களோ, எவ்வளவு பாத்திரம் டென்ட் ஆனாலும் அதை வச்சுக்கிறோம் வீட்டுல. மண்பாடம் ஒரு கிராக் விட்டா என்ன பண்ணுவோம்? தூக்கி. அதான் அதோட மதிப்பு. உலகம் சொல்லுது எனக்கு மதிப்பு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப பிரியமான பாத்திரம், உனக்குள்ள என் பொக்கிஷத்தை வைக்கிறேன், உனக்குள்ள என்னுடைய குமாரனா இயேசு கிறிஸ்து ஒளியை வைக்கிறேன், உயிர்த்தெழுதலின் வல்லமை உனக்குள்ள வைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பிரயோஜனமற்றவன், நான் படிக்காதவன், வேத அறிவு தெரியா இல்லாதவன், ஜெபிக்க தெரியாதவன். ஆனா இயேசு ரத்தத்தால கழுவப்பட்டவன். எனக்குள்ள உயிர்த்தெழுதலின் வல்லமை பொக்கிஷம் இருக்குது. ஹல்லேலூயா. இந்த பொக்கிஷம் உங்க வாழ்க்கையில உங்க இதயத்தில் இருக்கும்போது நீங்க வேற ஆளு. வாசிங்க எட்டாம் வசனம்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது.
நாங்கள் எப்பக்கத்திலும்
நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது.
ஒடுங்கி போவதில்ல. நெருக்கம் இருக்கா பிரதர்? நெருக்கம் வரலாம், ஆனா ஒரு நிச்சயம், எனக்குள்ள பொக்கிஷம் இருக்குது. ஹல்லேலூயா. எனக்குள்ள உயிர்த்தெழும் வல்லமை இருக்குது. நான் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்ட எப்பக்கம் அங்க ஒருத்தன் கடங்காரன் நிற்கிறான், இங்க ஒரு டாக்டர் கம்பவுண்டர் இருக்கிறாரு, இங்க ஒரு ஸ்கூல் டீச்சர் இருக்காரு, இங்க ஒரு மாமனார் மாமியார் இருக்காரு. எப்பக்கத்திலும் நெருக்கம். ஆனா நான் ஒடுங்கி போவதில்லை, நான் வளர துவங்குறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க வசனத்தை.
கலக்கம் அடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை.
கலக்க வருதா பிரதர்? எதிர்காலத்தை பற்றி, மகனை பற்றி, மகளை பற்றி, வாழ்க்கை துணையை பற்றி கலக்கம் வருதா? மனமுறிவு இல்ல. என்னுடைய ஆண்டவர் உயிர் தெழுந்தவர், எனக்குள்ள பொக்கிஷம் இருக்குது, இயேசுவின் மகிமை இருக்குது, ஒளி இருக்குது. ஹல்லேலூயா. யூதர்களுக்கு கதவை திறந்துச்சு. எப்படி கதவை திறந்துச்சு? உயிர்த்தெழும் வார்த்தையை சொன்ன உடனே. சிம்பிள். இதுக்கு நீங்க பெரிய ஆன்டிபயோட்டிக் அது இது எதுவுமே தேவையில்லை. உயிர்த்தெழும் வார்த்தையை கேட்டு கொண்டே இருங்க, வாசித்து கொண்டே இருங்க. பிரகாசமுள்ள மனக்கண்கள். அல்லேலூயா. இருதயம் கொழுந்து விட்டு எரியும். அல்லேலூயா. எப்பக்கத்திலும் நெருக்கம். தொடர்ந்து வாசிங்க. அப்புறம்
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை.
பாருங்க, துன்பம் வரும் பிரதர், துன்பம் வரலாம், ஆனா என்னை கைவிடாதவர் இருக்கிறார். அல்லேலூயா. சொன்னா சொன்னதுதான் ஆண்டவர். தாவீது சொன்னாரு, உன்னுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் இருக்கும்ட்டு. தேவதூத் மரியாதை சொன்னா, உனக்குள்ள ஒரு பிறக்க போகுது ஒரு குழந்தை, அந்த குழந்தை தாவீது சிம்மாசனத்துல உட்காரும். அல்லேலூயா. சொன்னா சொன்னதுதான், உங்களை கைவிடவில்லை. கையிலே ஆட்டி சந்தோஷமாக என்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
கீழே தள்ளப்பட்டோ, என்னுடைய சாப்டருக்கு ஃபுல் ஸ்டாப் இல்ல, நான் மடிந்து போவதில்லை. நான் ஒரு ரப்பர் பால், ரப்பர் பால் ஓங்கி தரையில அடிச்சு என்ன ஆகும்? அதிகமா பறக்கும். எவ்வளவுக்கு ஒரு சத்ரு உன்னை கீழே தள்ளுறானோ அவ்வளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா.
ஏன்? எனக்குள்ள பொக்கிஷம் இருக்குது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கு? Hallelujah, glory to God. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வந்துருச்சு. உயிர்த்தெழும் வார்த்தை உங்க காதுல திறந்துருச்சு. உங்க இருதயம் திறக்கப்பட்டது. பூட்டப்பட்ட இருதயம், பூட்டப்பட்ட கதவுகள் திறந்தன. துக்க முகம் சந்தோஷம் மாறிற்று. அவர் அங்கே இல்லை, அவர் இங்கே இருக்கிறார். அவர் எங்க இருக்காரு? இங்கே இருக்கிறார். ஹல்லேலூயா.